பாசிசத்தின் கைக்கூலியாக ரா உளவுத்துறையினுடைய கையாளாக மாறிவிட்ட Seeman இப்பொழுது பெரியார் அவர்களை பேசி இந்த மண்ணில் பிரபாகரனை நிலைநிறுத்துவதாக ஒரு பொய்க்கதையை சொன்னதன் மூலம்
அது வந்து சரியான நேரத்தில் இவரை சேலஞ்ச் பண்ணணும்னா இவர் என்னட்ட நேரில் வந்து சேலஞ்ச் பண்ணட்டும், இதெல்லாம் பொய் அப்படின்னு will produce it. இவர் தலைவரை பார்த்தது பொய் சொல்லலை, அதை தாண்டி எல்லாமே பொய்.
சரி,
இப்ப இவரை கூட்டிட்டு வருவதன் மூலம் என்ன நடக்கும்னா, எனக்கு பிரச்சனை வர்றதை விட அவருக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ற சொல்லி இவரை விரட்டி இருக்கார். இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சிந்து சிறுபிள்ளைத்தனமான செயல் அப்படின்னு. அதோடு அவர் அந்த போராளியும் போயிட்டார். ஆனா மறுநாள் அவர் கைது செய்யப்படுகிறார் என்று சொன்னால், கூட்டிட்டு வருவது போல கூட்டிட்டு வந்து உளவுத்துறைக்கு கையாளாக இருந்திருக்கிறான் இவன் என்பதுதான்.
ஒரு பர்சனை கூட்டு வந்து நிப்பாட்டுறாரு. நான் பயங்கர ஷாக் ஆகி அவர் கத்துனேன். முத முதல்ல அவர் வந்து நான் வந்து ஒரு ஒரு பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு ஒரு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணி பேசினா அதான் முதல் தடவை. அவர் யார் அப்படின்னா சிரஞ்சீவி மாஸ்டர்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கான உளவு பிரிவோட பொறுப்பா இருந்தவர். அவர்
பொட்டம்மானே மயிர் எனக்கு, இதை அப்படியே அனுப்புங்க.
அறிவே இல்லையான்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சதுதான். மறுநாள் காலையில அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க கியூ பிரான்ச். இப்படிதான் பல பேரை அவர் மாட்டி விட்டுருக்காரு, கோர்த்து விட்டுருக்காரு.
ரொம்ப அழகாக சொல்லிட்டார். எல்லா ஆதாரங்களும் என்கிட்ட இருக்கு, நேரடியா விவாதத்துக்கு வாங்க, நான் தயாரா இருக்கேன். இன்னைக்கு வரையிலும் அவன் வாங்கி கறிக்கஞ்சி சாப்பிட்றவனோ அவன்கிட்ட கூட இருக்கிற புரோக்கரோ எவனும் வாயை திறக்கல.
இப்ப நம்ம இடும்பவனம் கார்த்தி பகிர்ந்த ஒரு படங்கள் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடாபி என்ன பயிற்சி கொடுத்ததா சொல்லக்கூடிய அந்த துப்பாக்கி எல்லாம் வச்சிருப்பாரு. உங்களுக்கு அந்த எவிடன்ஸ்ல அந்த போட்டோஸும் இருக்கு, ஜியோ டேக்கிங்கோட இருக்கு. அந்த படம் என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் வந்திருக்கப்ப கேட்டு அந்த துப்பாக்கியை வாங்கி போட்டோ எடுத்தது.
ஒரு பச்சை சந்தர்ப்பவாதி என்பதை நேற்று சந்தோஷ் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். பணம் பொருளுக்காக எதையும் பேசுவான் என்று. இதை யாரும் இவனை பற்றி அறிந்திருக்கவில்லை முழுமையாக. ஒரு மனிதனை முழுமையாக உடனே அறிந்து விட முடியாது.
அதையே பதினாறு வருஷமா நம்பிட்டு அவனும் வாழ்ந்து இப்படி ஒரு ஒரு தமிழ் சமூகத்தின் மேலையும் வந்து அது வந்து திணிச்சு ஒரு பெரிய கூட்டத்தை வந்து நம்ப வச்சு ஈழத்தமிழர்களையும் போரா போராளிகளையும் அவங்களையும் நம்ப வச்சு ஒருத்தன் வந்து கொண்டு போயிருக்கான்னா எவ்வளவு பெரிய ஒரு மேனிபுலேட்டிவ் பர்சன்.
எங்களுக்கெல்லாம் இந்த பிரிவினை எண்ணத்தை, ஒரு நாடு கேட்கும் விடுதலை வேட்கையை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறுகளிலே விதைத்த தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தலைவர் ஐயா பெரியார் அவர்கள். ஆனால் நீங்கள் எல்லாம் இன்றைக்கு மாநில உரிமை கேட்கும் கட்சியாக போய்விட்டீர்கள். நாங்கள் அவர் சொன்ன பாதையிலே ஒரு தனிநாடு விடுதலையை இன்றைக்கு நாங்கள் போராடி கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று பெருமையாக சொல்வார். அப்படிப்பட்ட உணர்வை விதைத்ததே தந்தை பெரியார் அவர்கள்தான் என்று சொல்லியிருக்கிறார்.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை எழுத்தாளர், முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் மானாமதுரை செயலாளர், இன்றைய தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் திரு Dheena Dhayalan அவர்கள். வணக்கம் குரு. நேற்றைக்கு பார்த்திருப்பீங்க, மிக முக்கியமான அதிர்ச்சியான செய்தி ஒன்று வெளியாயிருக்கிறது. குறிப்பாக Seeman ஈழத்திற்கு சென்றது உண்மை. அவரோடு இருந்த கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் தங்கியிருந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்கள் ஒரு மிக முக்கியமான பேட்டியை கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில என்ன சொல்ல வர்றாருன்னா, Seeman அங்கு வந்தது உண்மை, அந்த ஆடியோவும் உண்மை. அந்த ஆடியோ சொல்லப்பட்டது Seeman பேர் மட்டுமல்ல, கொளத்தூர் மணி போன்ற தமிழ்நாட்டில் உள்ள மிக முக்கியமான தகவலும் குறிப்பிடப்பட்டது. ஆனால் இவர் இந்த Seeman பேரை மட்டும் எடிட் பண்ணி வெளியிட்டிருக்கிறார் என்ற உண்மை சொல்லியிருக்கிறார். அதே போல அங்க துப்பாக்கி பயிற்சி நடந்ததுல வந்து இவருக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுக்கப்படவில்லை, அது ஆஹ் எல்லா திரைப்படத்தில் எடுக்கப்பட்ட ஷூட்டிங் போட்டோ அப்படிங்கிறது அம்பலப்படுத்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அதாவது வினை விதைத்தவன் வினை அறுப்பான், இதுதான் பழமொழி. இந்த பழமொழியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இன்றைய தலைமுறைக்கு தேவையான ஒன்று என்று நான் கருதுகிறேன். ஒரு பழமொழி இருக்கிறது, விநாசகாலே விபரீத புத்தி என்று சொல்வார்கள். ஒருவன் அழியும் காலம் வருகிற போது அவனுக்கு தவறான சிந்தனைகள் வரும் என்பது அந்த பழமொழியின் உட்பொருள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை அழித்து நெருக்கடி நிலையை கொண்டு வந்த இந்திரா காந்தியை பார்த்து அன்றைய சோசலிஸ்ட் தலைவராக இருந்த ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் சொன்னதுதான் அந்த பழமொழி, விநாசகால விபரீத புத்தி என்று. அதை போல Seeman உம் அழியும் காலம் வரும்போது தவறாக சிந்திக்கவும் தவறான கொள்கைகளை விதைக்கவும் பாசிச இந்துத்துவ மனப்பான்மையை தமிழ் தேசியம் என்ற பெயரில் இன்றைய சமூகத்தில் ஒரு தவறான புரிதலை உருவாக்கிய அவனுடைய முகமூடி கிழிந்துவிட்ட நேற்றோடு. இதற்கு பின்னாலும் இதில் பெரிய ஒரு விஷயத்தை தேட வேண்டிய அவசியமே இல்லை என்பதுதான் காலம் நிரூபித்திருக்கிறது. வெட்டிய பள்ளத்திலேயே வீழ்வான் என்பர் என்பார்கள். அதை போல அவன் எந்த ஈழ விடுதலை ஆதரவை வைத்து விடுதலை புலிகளை ஆதரிப்போம், பிரபாகரனை தூக்கி நிறுத்துவோம் என்ற முழக்கமெல்லாம் வெற்று கோஷங்கள், அவனுடைய சுகபோகத்திற்கான அடிப்படைகள் என்பதை நேற்று ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவருடைய நேரடி பேட்டி, தொலைக்காட்சி பேட்டியின் மூலமாக இன்றைக்கு அம்பலப்பட்டு போயிருக்கிறது. அதைத்தான் நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு நச்சு விஷச்செடி ஊற்றி வளர்க்கப்பட்டிருக்கிறது தங்களை அறியாமலேயே. அதுதான் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்போருக்கு முன்னால் Seeman ஒரு தோல்வி அடைந்த சினிமா இயக்குனர். அவனுக்கு அங்கே பிழைப்பு நடக்கவில்லை. பாஞ்சாலங்குறிச்சி படம் என்பது தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதிலே வந்ததாக எனக்கு நினைவு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறவில்லை. அதற்கு பின்னால் அவனுடைய பழக்க வழக்கங்களினாலும் அவனுடைய கொஞ்சம் பேச்சாற்றலினாலும் இவன் கொஞ்சம் தமிழ் தெரிந்தவர், பேசுவான், இவனை வளர்த்து விடலாம் என்று திராவிட இயக்க கருத்தியல் களங்களிலே அவனை குளத்தூர் மணி போன்றவர்கள், மணிவண்ணன் போன்றவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். அது ஒரு தேவையாகவும் இருந்தது. அவன் பேசி இந்த நாட்டிற்கு நல்லது செய்வான், சமூகத்திற்கு தொண்டு செய்வான் என்ற அடிப்படையில் தான் அவர்களெல்லாம் ஆதரித்தார்கள். அந்த களம் இடையிடையே நீடித்தது. அவன் அதிலே தோற்று போன அவன் சத்யராஜ், பாரதி ராஜா போன்ற நடிகர்கள், இயக்குநர்கள் மூலமாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு சினிமாவிலே பல்வேறு முயற்சிகளை எடுத்தான். ஆனால் அதெல்லாம் தோல்வியிலே தான் முடிந்தது. என்றால் அவனிடம் அளப்பரிய திறமைகள் இல்லை. ஆனால் அதற்கு மாற்றாக ஒரு பேச்சாற்றல் இருந்தது என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அந்த பேச்சாற்றல் என்பது மக்களுக்காக, மனித சமூகத்திற்காக, இந்த இனத்திற்காக தந்தை பெரியாருடைய கருத்தியல் விவாதங்களை கொண்டு சேர்க்கும் களமாக இருக்கும் என்று பலர் நம்பினோம். ஈழப்போர் வந்தது. காலம் வந்து Seeman உக்கு என்ன பாடத்தை நிரூபித்திருக்கிறது என்று சொன்னால், எந்த அடிப்படையை வைத்து இவன் தன்னை அடையாளமாக காட்டிக்கொண்டு கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு அவரிடம் கருக்கஞ்சியை வாங்கி தின்று கொண்டு அவனுடைய வாழ்வாதாரம் சரியில்லாமல் கண்ட இடங்களிலும் பிச்சை எடுத்த காலத்தில் இவனுக்கு இருக்க வாடகையும் வீடும் பணமும் கொடுத்து உதவிய, அதாவது கூ கூர் தீட்டிய மரத்திலே கூர் பார்க்கிறது என்பார்கள், அந்த போலதான் இவன் இவன் ஒரு பச்சை சந்தர்ப்பவாதி என்பதை நேற்று சந்தோஷ் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். பணம் பொருளுக்காக எதையும் பேசுவான் என்று. இதை யாரும் இவனை பற்றி அறிந்திருக்கவில்லை முழுமையாக. ஒரு மனிதனை முழுமையாக உடனே அறிந்து விட முடியாது, காலம்தான் நிரூபிக்கும். ஆனால் இவனுக்கு வெகு காலமானது என்பதுதான் மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு விடயம். இதில் நாம பார்க்க வேண்டியது, கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக இதை வைத்து வயிற்று பிழைப்புக்காக இந்த ஈழ விடுதலையை பேசி, பிறகு பிரபாகரனை பேசி, அந்த ஒரு மாபெரும் வீரனை மிகவும், அதாவது இவனுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுகின்ற ஒரு ஏவல்காரனாக அவரை சித்தரித்து இதை சொல்வதற்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி எட்டு என்பது மிகவும் ஒரு நெருக்கடியான காலகட்டம். குறிப்பாக அந்த காலகட்டத்தில் இவரை பற்றி யாரும் பெரிதாக அறிந்திருக்கவும் முடியாது. நீங்கள் பாருங்கள், வன்னியரசோ அழைத்து போன வன்னியரசோ குளத்தூர் மணியோ யாராக இருந்தாலும் இந்த சந்திப்பை அவர்கள் மறுக்கவில்லை. ஏனென்றால் எல்லாளன் படம் எடுக்க போன ஒரு திரைப்பட குழுவிலே ஒரு ஆளாகத்தான் போனார். அந்த படத்தை எடுப்பதற்கும் தகுதியற்ற ஒரு இயக்குனர் என்று அவர்களே சொல்லி அனுப்பிவிட்டார்கள். அந்த படமும் அதுக்கப்புறம் பெரிதாக அதை கை கொள்ள முடியவில்லை. ஆனால் சந்தர்ப்பவசத்தால் ஈழப்போர் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே முடிவுக்கு வந்த காரணத்தினால் இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு இயக்கம் கட்ட வேண்டும் என்று நினைக்கிற போது அதற்கு இவனை தயார்படுத்துவோம் என்று நினைத்துத்தான் தமிழ் தேசியம், அதாவது திராவிடம் என்ற கொள்கையோடு சேர்த்து தமிழ் தேசியத்தை தான் ஆரம்பத்திலே இவர் பேசி வந்தார். அது உலகமறிந்த உண்மை. ஆனால் இன்றைக்கு தந்தை பெரியாருடைய கொள்கையே, மூல கொள்கையே இந்த மண்ணிற்கு எதிரானது என்று ஒருவன் பேசுவானேயானால் அவன் பாசிச இந்துத்துவத்தின் கையாளாகத்தான் இருக்க வேண்டும் என்பது வெள்ளிடை மலை. இவனை ரா உளவுத்துறை இரண்டாயிரத்தி பதினொன்னு பத்து காலகட்டங்களிலே கை எடுத்து விட்டார்கள். கையில் எடுத்ததனுடைய காரணமாகத்தான் இவனுக்கு குருமூர்த்தி என்ற ஒரு பார்ப்பன புரோக்கர் வந்து இவனை அழைச்சிட்டு போறார் சிவந்தியாதன். இந்த பதிவுகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தாமதமாகத்தான் வந்தது. சில பேர் செய்தியாக சொல்லி கொண்டார்களே ஒழிய அவருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? நம்ம பையன் ஒருத்தன் பேசுறான், நம்மள ஒருத்தன் வளர்ந்தவன் பேசுறான். இன்றைக்கு ஈழ பிரச்சனையில சில திரிபுவாதங்கள் நடந்துருச்சு, விரும்பத்தம்பாத சம்பவங்கள் நடந்துருச்சு. இதை எதிர்கொள்வதற்கு, எதிர்வினை ஆற்றுவதற்கு ஒருவன் தேவை. அதனால அவனை வளரட்டும் அப்படின்னு நினைச்சுதான் அவனை வந்து உள்ள இறக்கி விட்டாங்க. ஆனா இவன் என்ன பண்ணிட்டான், தனக்கு தேவையானதை இந்த இடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையானவற்றை என்பதை விட, மலிவான அரசியல் என்பதை விட, ஒரு துரோக சிந்தனையை, அதாவது திராவிடத்திற்கு எதிர்ப்பான கருத்தை விதைப்பதன் மூலம் தன்னுடைய அளப்பரிய சொத்து சுகங்களை பெருக்கிக் கொள்வது, அதற்காக இளைஞர்களை பலி கொடுப்பது என்ற இடத்திற்கு அவர் வந்ததுதான் மிகப்பெரிய ஒரு வரலாற்று திரிவு என்பது. அந்த திரிவை நேற்று நம்முடைய சந்தோஷ் அவர்கள் உடை தெரிந்திருக்கிறார். அவர் வந்து ஒன்றும் சொல்லல, ரொம்ப அழகாக சொல்லிட்டார்.
ஓகே.
எல்லா ஆதாரங்களும் என்கிட்ட இருக்கு, நேரடியா விவாதத்துக்கு வாங்க, நான் தயாரா இருக்கேன். இன்னைக்கு வரையிலும் அவன் வாங்கி கறிக்கஞ்சி சாப்பிட்றவனோ அவன்கிட்ட கூட இருக்கிற புரோக்கரோ எவனும் வாயை திறக்கல. இப்ப இதையும் பொய்ன்னு சொல்லுவாரா? சூசையிடம் இருக்கிறது அந்த விவரத்தையும் அவர் சொல்லிட்டார், எதையுமே மறைக்கல. இங்கேருந்து எப்படி போனோம், எதற்காக போனோம், தலைவரை எத்தனை நிமிடங்கள் சந்தித்தோம், அங்க என்ன மாதிரியான சூழ்நிலை இருந்தது என்பதையெல்லாம் சொன்னார். அவருடைய அந்த நேர்காணலில இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். அங்கேதான் Seeman வந்து ரொம்ப பிடிபட்டிருக்கான். என்னன்னா, ஒரு போராளி ஒருத்தர் வர்றார் தேடி, யாரு ரெண்டு Seeman கூட்டிட்டு வர்றார் வீட்டுக்கு.
ம்.
அப்ப கூட்டிட்டு வரும்போது இவர் சொல்றாரு, இவரை ஏன் அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு. இதெல்லாம் ரொம்ப தவறானது, எந்த நேரமும் நெருக்கடியான சூழல் இங்க இருக்கு. இப்ப இவரை கூட்டிட்டு வருவதன் மூலம் என்ன நடக்கும்னா, எனக்கு பிரச்சனை வர்றதை விட அவருக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ற சொல்லி இவரை விரட்டி இருக்கார். இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சிந்து சிறுபிள்ளைத்தனமான செயல் அப்படின்னு. அதோட அவர் அந்த போராளியும் போயிட்டார். ஆனா மறுநாள் அவர் கைது செய்யப்படுகிறார் என்று சொன்னால், கூட்டிட்டு வருவது போல கூட்டிட்டு வந்து உளவுத்துறைக்கு கையாளாக இருந்திருக்கிறான் இவன் என்பதுதான். இதை போல பல விடயங்களையும் செய்திருக்கிறார்கள். அவர் எப்பொழுது எந்த நேரத்திலே என்ன செய்வார், எப்படி சிந்திப்பார், அவருடைய நடவடிக்கையை யாரும் சந்தேகிக்க முடியும். ஆனால் அதனை எப்படி கை கொள்வது என்று தெரியாத அளவிலேதான் இருமரங்கிலும் இங்கும் அங்குமாக செயல்பட்டு வந்தார். பாசிசத்தின் கைக்கூலியாக ரா உளவுத்துறையினுடைய கையாளாக மாறிவிட்ட Seeman இப்பொழுது பெரியார் அவர்களை பேசி இந்த மண்ணில் பிரபாகரனை நிலைநிறுத்துவதாக ஒரு பொய்க்கதையை சொன்னதன் மூலம் இப்ப என்னன்னா, ரெண்டு போராளிகள், ஒரு பிரபாகரன் தான் அழகா சொல்லுவாரு, எங்களுக்கெல்லாம் இந்த பிரிவினை எண்ணத்தை ஒரு நாடு கேட்கும் விடுதலை வேட்கையை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறுகளிலே விதைத்த தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தலைவர் ஐயா பெரியார் அவர்கள். ஆனால் நீங்கள் எல்லாம் இன்றைக்கு மாநில உரிமை கேட்கும் கட்சியாக போய்விட்டீர்கள். நாங்கள் அவர் சொன்ன பாதையிலே ஒரு தனிநாடு விடுதலையை இன்றைக்கு நாங்கள் போராடி கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று பெருமையாக சொல்வார். அப்படிப்பட்ட உணர்வை விதைத்ததே தந்தை பெரியார் அவர்கள்தான் என்று சொல்லியிருக்கிறார். இவர்கிட்ட சொன்னாரா அவரு, எப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல திராவிடம்னா ரொம்ப மோசமான கட்சிகள் அப்படின்னு சொன்னாராம். எந்த எப்படி இருக்க முடியும்? தொண்ணூறுல திராவிட முன்னேற்ற கழக அரசு கலைக்கப்பட்டது எதனால்? இந்த ஒரு கேள்விக்கு எவனும் பதில் சொல்ல மாட்டான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்து நீ பேசுறீங்க, நானும் பேசுறோம், எங்களுக்கு அந்த உணர்வு இருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல என்ன, தொண்ணூத்தி ஒண்ணுல என்ன நடந்துச்சு? திராவிட முன்னேற்ற கழக அரசு விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருக்கிறது, இங்கே சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, பயங்கர உள்ள அதாவது தீவிரவாதிகள் என்ற பெயரிலே விடுதலை புலிகள் ஊடுருவுகிறார்கள், இந்த அரசு அவர்களுக்கு உதவி செய்கிறது என்று சொல்லி கவர்னரிடம் அறிக்கை கேட்டார். அன்றைக்கு இருந்த கவர்னர் சுர்ஜித் சிங் பர்னாலா இப்பொழுது இருக்கிற ஒரு எடுபடியை போலல்ல, அவர் ஆளுநர்களிலேயே விதிவிலக்கு, நேர்மையாளர். ஏன்னா எந்த இடத்துல ஒரு நேர்மையாளர் இருப்பாங்க. நம்ம எல்லா ஆளுநரையும் பொத்த பொதுவாக ஆளுநர் பதவி வேண்டாம் என்றது திமுகவின் கொள்கையாக இருந்தாலும் சில ஆளுநர்கள்லாம் நல்லா இருந்திருக்காங்க. கே கே ஷாவை சொல்லுவாங்க, கே கே ஷா அல்ல அவர் கருணாநிதி ஷா, கலைஞர் கருணாநிதி ஷா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மாதிரி எல்லாம் வந்து அரசு ஒத்துழைச்சு நடத்துறது வந்திருக்காங்க. இன்றைக்கு வந்து இந்த அரசு பாஜகவினுடைய அம்புகளாக கவர்னர்கள் வருகிறார்கள். அரசினுடைய அதிகாரங்களை நிலைகுலைய செய்து இங்கே ஒரு விதமான பாசிச எண்ணங்களை விதைப்பவர்களாக வருகிறார்கள். இது ஒரு காலகட்டம். அந்த எதுக்காக சொல்றேன்னா, திமுக அரசு கலைக்கப்பட்ட காலகட்டத்தில் இவன் எல்லாம் எங்க இருந்திருப்பானே தெரியாது. இவனுக்கு வய வயசு வந்திருந்தாலும் கூட இவன் ஒரு அரசியல் அரிச்சுவடி படிச்சிருப்பானான்னு கூட கூட தெரியாது. ஏன்னா பொய் சொல்றதுக்கு அளவு இல்லையாங்க. ஏற்கனவே சொன்னார்ல, சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நான் வந்து அஞ்சாவது படிக்கும் போது போனேன்னு ஒரு கட்டுக்கதை சொன்னான். இந்த சொல்ற கதையை வந்து கொஞ்சம் பொருத்தமாக சொல்ல வேணாமா? உனக்கு நீ வந்து அஞ்சாவது படிக்கும் போது பத்து வயசு வைங்களேன், நானும் கிட்டத்தட்ட Seeman வயசு தான் தெரியுமா உங்களுக்கு. எனக்கு ஐம்பத்தெட்டு நிறைவு போயிருக்குது, ஐம்பத்தி ஒன்பதின் துவக்கத்துல இருக்கேன் நான்.
ஓகே
எனக்கு அந்த வயசு இருக்கு. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆஹ் எழுபத்தி அஞ்சுகள்ல பத்து வயசா இருந்தாலும் கூட அந்த மாவட்டம் உதயமானதே
ஓகே
எம்ஜிஆருடைய காலகட்டத்திலே உதயமான ஒரு மாவட்டத்திலே போய் நான் சிவகங்கை மாவட்டத்துல கொடியை பிடிச்சிட்டு நின்னேன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அவமானம், அசிங்கம். இந்த கதைகளை நம்புறதுக்கு சில தம்பிமார்கள் இருக்கிறாங்கிறது தான் வேதனையா இருக்கு. குறைந்தபட்சம் இருக்கலாம். ஆனா அது மட்டுமல்ல, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தையே இங்கே தூக்கி நிறுத்துகிற ஒரு கைகாலாக Seeman இருக்கிறார் என்பதைத்தான் இவனுடைய வாழ்க்கை இன்றைக்கு நமக்கு ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. எப்பவுமே அபாயமானது, அது நமக்கு மட்டுமான ஒன்று.
உங்களுடைய விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். ஏதோ ஒரு காரணமாக தொடர்பு துண்டித்து விட்டது. உங்களின் பார்வையை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த இந்த விவாத சூழல் அரக்காலத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.